தும்மல்னு ஒரு கதை. இந்த கதையை உலகம் முழுக்க நான் பேசியிருக்கேன், என்னை கொண்டு போய் சொல்லியிருக்கேன். நானும் செக்காவும் எழுதிய கதை இது. செக்கா எழுதின கதை மட்டும் இல்லை, நானும் செக்காவும் சேர்ந்து ஒரு கதையை எழுதுறோம். தும்மல் ஒரு நாடக கூட்டம். இது மாதிரியான ஒரு நாடக சபை. இங்கே நாடகம் நடந்துக்கிட்டு இருக்கு. முன் பெஞ்சில் சார், அதுக்கு பின்னால் நம்ம கதாநாயகன் உட்காந்துருக்கான். அச்சு மேலவும்னு நினைக்கிறேன், ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் படிச்சது. உட்காந்துருக்கான். திடீர்னு அவனுக்கு தும்மல் வந்து போச்சு. தும்மல் வந்தால் யாரும் ஸ்ட்ரைட்டாக உட்காந்து தும்முவானா? தும்ம மாட்டான். கொஞ்சம் முன்னால் குனிஞ்சு அச்சு அப்படின்னு அவன் துப்புறான். தும்மிட்டு இந்த தும்பல் யார் மேலேயாவது பட்டு போச்சான்னு சொல்லிட்டு இப்படி இப்படி பார்க்குறான். முன்னால் உட்காந்துருந்த ஒரு பெரியவர் பாக்கெட்லேருந்து கர்ச்சீஃப் எடுத்து முகத்தை துடைக்கிறார். அவர் மேலே பட்டு இருக்கு. எட்டி பார்க்கும்போது தான் தெரியுது, அவனுடைய ஆஃபீஸ் மேலதிகாரி மேலே தும்பிட்டான். பெரிய ஆஃபீஸர் அவர், அவர் மேலே அவன் துப்பிட்டான். சாரி சார். அவர் திரும்பி பார்த்து it's all right அப்படின்னு. இந்த it's all ரைட்டுன்றது கோபமாக சொன்ன மாதிரி அவனுக்கு பட்டு போச்சு. தும்பலுங்கிறது ரொம்ப இயற்கையான சமாச்சாரம், அதை திட்டமிட்டு வர்றதில்லை சார், சாரி, பரவாயில்ல விடுப்பா அப்படின்னாரு. இந்த பரவாயில்ல விடுப்பான்னது வந்து கோபமாக சொன்ன மாதிரி அவனுக்கு பட்டு போச்சு. ஆஃபீஸர் ஆச்சு, நாளை காலையில் என்ன ஆகுமோ, வேலை போகும், பொண்டாட்டியும் பிள்ளையும் தெருவில் நிற்போம், பயம் வந்து போச்சு. நாடகத்தை பார்க்கவே முடியல. நாடகம் நடந்துக்கிட்டு எஸ்கியூஸ் மீ சார், ரொம்ப சுவாரஸ்யமான கட்டத்தில் என்னப்பா அப்படின்னு. இல்லை, தும்பலுங்கிறது ரொம்ப இயற்கையான சமாச்சாரம், அது திட்டமிட்டு வர்றதில்லை. பாரு, இனி ஒரு முறை அதை பற்றி பேசுறது உள்ளபடியே அவருக்கு கோபம், இவன் மேலே அவருக்கு அசாத்தியமான கோபம். நாடகம் சுவாரஸ்யமாக இருக்குது, அல்லது இல்லை ஏதோ ஒரு கோபம் இருக்குது. இன்டர்வல் ஆச்சு. இன்டர்வலில் காஃபி சாப்பிட்றாரு. பின்னாலே இருந்து ஒரு குரல், எஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு. அவருக்கு பதறி போச்சு காஃபி. போயிட்டாங்க. வீட்டில் போய் தூங்கிட்டான்ல. திரும்ப வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து ஏன் ஒரு மாதிரி பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கீங்களேன்னு ஒய்ஃபு கேட்குறேன். பேய் அறையில் ஆஃபீஸர் தான் இப்படி பேசிட்டார், என்ன விஷயம்? நான் தும்பிட்டேன், ஆஃபீஸர் மேலே தும்பிட்டேன் அப்படின்னு. தும்புறதுக்கு போயும் போயும் ஆஃபீஸர் தானே கிடைச்சார். உன்னை கட்டிக்கிட்ட பாவத்துக்கு தான் உன் கூடயே இருக்கணும், என் மேலே தும்பி தொலைச்சிருக்கலாமே. நாளை காலையில் உன் உத்தியோகம் போகத்தான் போகுது, நானும் என் பிள்ளைகளும் நடுத்தெருவில் நிற்கத்தான் போகிறோம். அவனுக்கு தூக்கம் வரல. டிக் டிக்னு கடிகாரம் மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மூணு மணி ஆச்சு. அதுக்கு மேலேயும் அவனால் இருக்க முடியல. எழுந்திருக்கிறான். ஆஃபீஸ் யூனிஃபார்ம் போட்டுட்டு நேராக எங்கே எங்கே ஆஃபீஸர் வீட்டுக்கு. பேய் கூட நடக்காத ஒரு இரவு நேரம், பனி பொழிந்து கொண்டிருக்கிறது. நேராக போய் இந்த காலிங் பெல்லு அப்படி இருக்கிற மணி, அதை பிடிச்சி கயிறை பிடிச்சி இழுக்கிறான். நங்குன்னு மணி அடிக்குது உள்ளே அவர் பெட்ரூமில். மணி மூணே முக்கா. எழுந்துச்சு பார்க்குறார். இந்த நேரத்தில் கூப்பிட்றதுக்கு ஒன்று கவர்னராக இருக்கணும், அவனை எழுப்புற தகுதி உள்ள ஆஃபீஸர் கவர்னராக இருக்கணும், அல்லது அதை விட பெரிய ஆளாக இருக்கணும், மந்திரியாக இருக்கணும், யாராக இருக்கலாம். அவன் அவன் வந்து யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுக்கிட்டு நேராக வந்து கதவை திறந்து, இருட்டு, போதுமான வெளிச்சம் இல்லை, சல்யூட் வச்சு நிற்கிறான். யார்? அதிகாரி, ஒரு பெரிய ஆள் வந்திருக்கு. அப்புறம்தான் கொஞ்சம் தெளிவாக இருந்துச்சு இவன் சொல்லிட்டு, என்னப்பா இது அப்படி ஒன்றும் இல்லை, தும்பலுங்கிறது ரொம்ப இயற்கையான சமாச்சாரம், அதுக்கு போய் கோச்சிக்காதீங்க சார், நீங்கன்னு தெரிஞ்சிருந்தாக்கா நான் தும்பியிருக்க மாட்டேன், இந்த பக்கம் திரும்பி தும்பியிருப்பேன் நான் சொன்னேன். அவர் வந்து யூனிஃபார்மில் வந்து அந்த காலத்தில் துப்பாக்கி இதெல்லாம் ஆஃபீஸர் இல்லையா, இது என்ன இது அப்படின்னு, இது துப்பாக்கி. அடுத்த முறை எங்கே ஒன்றை பார்த்தாலும் ரஷ்யாவுக்குள்ளே இதை நான் பயன்படுத்தாமல் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு. இல்லை, இது இது ஒரு ஒன்றரை பக்கம், இதெல்லாம் ஒன்றரை பக்க கதை. இது வந்து புதுமை பித்தன் போன்றவர்களுக்கெல்லாம் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது. அவருடைய மிக முக்கியமான